பிக்பாஸ் மூலம் பிரபலமான நடிகை sakshi agarwal தமிழ், கன்னடா மற்றும் மலையாளம் மொழி திரைப்படங்களில் சிறிய கதாபாத்திரங்களில் நடித்து வருகிறார். அவரை பற்றி பலரும் அறியாத சில சுவாரஸ்ய தகவல்களை இங்கு காணலாம். உத்தரகாண்ட் மாநிலம் அல்மோரா நகரில் 1990 ஜூலை 20ம் தேதி பிறந்தார் sakshi agarwal. பிறகு அவரது குடும்பத்தினர் சென்னையில் குடியேறினர். சென்னையில் உள்ள பிரபல கல்லூரியில் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி பாடப்பிரிவில் இளங்கலை பட்டம் பெற்றது மட்டுமின்றி எம்பிஏ-வும் பயின்றார். இதுதவிர, லாஸ் ஏஞ்சல்ஸில் உள்ள ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்டில் நடிப்பு தொடர்பான பட்டப்படிப்பு முடித்த ஒரே தென்னிந்திய பிரபலம் ஆகும். sakshi பள்ளியில் படிக்கும் போது அவரது உறவினரைப் போல் ஐஏஎஸ் அதிகாரி ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டுள்ளார். ஆனால் 10ஆம் வகுப்பிற்கு பிறகு பொறியாளராக வேண்டும் என்கிற ஆசையில் அதற்கான படிப்பில் சேர்ந்தார். இன்ஜினியரிங் முடித்த sakshi பிரபல முன்னணி நிறுவனங்களில் மார்க்கெட்டிங் கன்சல்டன்ட் ஆக பணிபுரிந்து வந்துள்ளார். அச்சமயத்தில் தோழிக்காக அறக்கட்டளை சார்பில் நடத்தப்பட்ட பேஷன் ஷோவில் பங்கேற்ற போது மாடலிங் துறையில் ஆஃபர்கள் குவிய தொடங்கியுள்ளது. வேலை பார்த்து கொண்டே வார இறுதியில் மாடலிங்கை கவனித்து வந்துள்ளார். கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட விளம்பரங்களில் sakshi பணியாற்றியுள்ளார். 2013இல் வேலையை விட்ட sakshi நடிப்பில் கவனம் செலுத்த முடிவு எடுத்தார். நடனம், நடிப்பு போன்றவற்றில் தன்னை செதுக்கிய sakshi ராஜா ராணி படம் மூலம் கோலிவுட்டில் கால்பதித்தார். அவருக்கு தமிழ் மற்றும் கன்னட மொழிகளில் பட வாய்ப்புகள் வர தொடங்கியது. 2019இல் பிக்பாஸ் சீசன் 3இல் போட்டியாளராக பங்கேற்ற sakshi 49ஆம் நாளில் எலிமினேட் ஆகி வெளியேறினார். இந்நிகழ்ச்சியை தொடர்ந்து அவருக்கு ரசிகர் பட்டாளம் அதிகரிக்க தொடங்கியது. அவரது இன்ஸ்டா பக்கத்தை 20 லட்சத்துக்கும் அதிகமானோர் பின்தொடர செய்கின்றனர்.